ஹலோ ஃப்ரெண்ட்ஸ், அஸ்ஸலாமு அலைக்கும். இன்றைக்கி நம்ம சேனலில் ரேஷன் கடைகளில் கொடுக்கக்கூடிய வேஷ்டி சேலையை வச்சு ரொம்பவே சூப்பரான ஒரு 4 ஐடியா தாங்க ஷேர் பண்ணியிருக்கேன். எப்பவும் போல் மேட்டு, பெட் கவர் அந்த மாதிரியா நினச்சிங்கன்னா அந்த மாதிரி இல்லைங்க. எல்லாமே வந்து ரொம்பவே புதுசான ஐடியா, ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் உங்களுக்கு. வீடியோவை ஸ்கிப் பண்ணாமல் பாருங்கள் ஃப்ரெண்ட்ஸ். ஃபஸ்ட் டைம் என்னோடய சேனல் பார்க்குறீங்கன்னா வீடியோ பார்த்துட்டு உங்களுக்கு பிடிச்சிருந்தா மறக்காமல் ஒரு லைக் கொடுத்துட்டு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க. ஓகே, வாங்க இந்த சூப்பரான வீடியோக்குள்ளே போய் பார்க்கலாம். ஃபஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். அதுக்கு ஃபஸ்ட்டு இது போல் ஒரு சாக்கு பை எடுத்துக்கோங்க, அரிசி சாக்கு பை. இதை வந்து 4 பக்கமும் வந்து நல்லா கட் பண்ணிக்கணும். அதாவது இந்த சைஸ்க்கு வந்து ஒரு பீஸ் மட்டும்தான் நம்மளுக்கு தேவைப்படும். அதனால் 4 பக்கமும் கட் பண்ணிவிட்டு ஒரு பீஸ் மட்டும் தனியாக கட் பண்ணி எடுத்துக்கோங்க. நான் கட் பண்ணிவிட்டு உங்கள்கிட்ட காட்டுறேன் பாருங்கள். இப்போ பாருங்கள், நான் 4 பக்கமும் கட் பண்ணிவிட்டு அந்த சாக்கு பையை 2 பீஸாக வந்து கட் பண்ணிட்டேன். அதில் வந்து எனக்கு ஒரு பீஸ் மட்டும் தான் இப்போ தேவைப்படும். இந்த ஒரு பீஸ் தாங்க இது. இந்த மாதிரி இந்த சைஸ்க்கு வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. இப்போது அடுத்து நம்ம கட் பண்ண அந்த அரிசி பைக்கு தகுந்த மாதிரி நம்ம வேஷ்டியோ சேலையோ உங்ககிட்ட எது இருக்கோ அதை வந்து எடுத்துக்கோங்க. அதையும் வந்து கட் பண்ணி அப்படியே போட்டுக்கோங்க அந்த சாக்கு பை மேலேயே. இப்போ பாருங்கள், நான் கட் பண்ணி போட்டுட்டேன். அதே சைஸுக்கு கரெக்டாக வந்து கட் பண்ணி போட்டுக்கோங்க. இப்போ இதை வந்து 4 பக்கமும் வந்து அப்படியே தையல் போட்டு எடுத்துக்கணும். ஃபஸ்ட்டு நீங்கள் வந்து ஊசி நூல் கொடுத்து தைச்சாலும் ஓகே தான், இல்லை மிஷின் இருந்தால் தையல் மிஷினில் கூட வச்சு தைச்சிக்கலாம். நான் வந்து இன்றைக்கி தையல் மிஷினில் தாங்க தைச்சி எடுத்துகிட்டு வர போகிறேன். இப்போ பாருங்கள், நான் தைச்சிட்டேன். 4 பக்கமும் வந்து தையல் போட்டு முடிச்சிட்டேன். அதுக்கப்புறம் இதோட 2 ஓரங்களையும் வந்து லேசாக வந்து மடக்கி விட்டு தையல் போட்டிருக்கேன் பாருங்கள். உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும். இந்த மாதிரி 2 ஓரங்களை மட்டும் மடக்கி தையல் போட்டுக்கோங்க. இப்போ இதை அப்படியே வந்து மடக்கிக்கோங்க, பாதியாக சரி பாதியாக மடக்கி வச்சுக்கோங்க. எனக்கு ஒரு கையில் ஃபோன் வச்சுட்டு வீடியோ எடுக்கிறதுனால கொஞ்சம் வந்து சிரமமாக இருக்குங்க. இப்போ பாருங்கள், நான் அது சரி பாதியாக வந்து மடக்கி போட்டுட்டேன். இப்போ இதோட இந்த 2 ஓரங்களையும் வந்து தையல் போட்டுக்கணும். நான் காட்டுறேன் பாருங்கள். மேலே மடக்கி தைச்சோம் பாருங்கள், அந்த ஓரங்களில் தையல் போடக்கூடாது. சைடில் 2 ஓரங்களையும் தையல் போட்டுக்கணும். இப்போ பாருங்கள், நான் தையல் போட்டு எடுத்துகிட்டு வந்துட்டேன் 2 பக்கமும். இப்போ அடுத்ததாக இதோட ஓரங்கள், அதாவது 2 ஓரங்கள் தைய போட்டோம் பாருங்கள். அதோட கீழ் சைடு வந்து நம்ம வந்து டேப் இருக்குது பாருங்கள். அதில் வந்து ஒரு 3 இன்ச் அளவுக்கு அகலமும் நீளமும் 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு அதை நம்ம வந்து கட் பண்ணிக்கணுங்க. அதாவது நம்ம எங்கே தையல் போட்டோமோ ஓரத்தில் அந்த தையல்லேருந்து 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணுங்கள். அதே போல் அகலத்தையும் மார்க் பண்ணிவிட்டு அதை அப்படியே வந்து நம்ம ஒரு ஸ்கொயர் ஷேப்பில் வந்து கட் பண்ணிக்கணும். இதே போல் 2 பக்கமும் வந்து கட் பண்ணி எடுத்துக்கோங்க. கரெக்டாக 3 இன்ச் 3 இன்ச் அளவுக்கு மார்க் பண்ணிவிட்டு கட் பண்ணுங்கள். இப்போ பாருங்கள், நான் 2 பக்கமும் வந்து இது போல் வந்து கட் பண்ணிட்டேன் ஸ்கொயர் ஷேப்பில். இப்போ இதை வந்து அப்படியே நம்ம மடக்கி விட்டு தையல் போட போகிறோம். அது எப்படி மடக்கணும்னு நான் சொல்கிறேன் பாருங்கள் வீடியோவில். இந்த மாதிரி வந்து இப்படி வச்சு இதை வந்து சரி பாதியாக வந்து, அதாவது சரி சமமாக வந்து அப்படியே வந்து மடக்கிக்கோங்க. உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். நான் சொல்கிறது கூட உங்களுக்கு கொஞ்சம் புரியாது. இந்த மாதிரி மடக்கி விட்டுக்கோங்க. இந்த மாதிரி மடக்கி விட்டு இதை அப்படியே வந்து நீட்டத்துக்கு தையல் போட்டு எடுத்துக்கோங்க. இப்போ பார்த்தீங்கன்னா நான் தையல் போட்டுட்டு வந்துட்டேன். இதுக்கப்புறம் வந்து இதை அப்படியே வந்து உள் சைடாக வந்து திருப்பிக்க போகிறோங்க.
திருப்பி விட்டுட்டு உள்ளே வந்து நல்லா கையை விட்டு அட்ஜஸ்ட் பண்ணி விடுங்க. அப்போ வந்து உள்ளே நல்லா அகலமாக நம்மளுக்கு ஒரு பெரிய பாக்ஸ் மாதிரி வந்து நம்மளுக்கு கிடைக்கும். இந்த மாதிரி கையை விட்டு நல்லா அட்ஜஸ்ட் பண்ணி விட்டுக்கோங்க. அந்த மூலையிலலாம் வந்து நல்லா கார்னரில் நல்லா கை விட்டு அட்ஜஸ்ட் பண்ணிங்கன்னா அழகான ஒரு பாக்ஸ் மாதிரி நம்மளுக்கு கிடைக்கும். இப்போ இந்த ஆர்கனைசர் வந்து சூப்பராக ரெடி ஆயிடுச்சுங்க. இதை வந்து நம்ம ரெண்டு விதமாக யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்னா, இதை வந்து அப்படியே வந்து உங்கள் வீட்டில் இருக்கிற மிக்சி, அதுக்கப்புறம் கிரைண்டர், இதுக்கு வந்து கவர் மாதிரி நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாங்க. தையல் மிஷினுக்கு கூட இதை நீங்கள் வந்து கவர் மாதிரி யூஸ் பண்ணிக்கலாம். நல்லா ஸ்ட்ராங்காக இருக்குங்க. இந்த பாருங்கள் எவ்வளோ உள்ளே வந்து அகலம் இருக்குது பாருங்கள். அதனால் தாராளமாக வந்து நம்மளுக்கு மிக்சி, கிரைண்டர், தையல் மிஷின் இதுக்கெலாம் வந்து கவர் மாதிரி நம்ம அழகாக வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அப்படி இல்லைனா இன்னொரு மெத்தடை வந்து நம்ம யூஸ் பண்ணிக்கலாம். அது என்னென்னா, இதுக்கு வந்து அப்படியே ஒரு புடி மாதிரி நம்ம வந்து ரெடி பண்ண போகிறோம், கைப்பிடி மாதிரி. அதுக்கு வந்து அதே அந்த சாக்கு பை இருக்குது பாருங்கள், அதே வந்து கொஞ்சமாக 2 இன்ச்சு அளவுக்கு நீளமாக கட் பண்ணிவிட்டு அதுக்கு மேலே வந்து நான் ரேஷன் புடவை இருக்குது பாருங்கள், அதே வந்து இந்த பார்டர் வந்து கட் பண்ணி அதுக்கு மேலே அப்படியே வச்சு இந்த மாதிரி வந்து நல்லா மடக்கி விட்டுட்டு தையல் போட்டோம்னா நம்மளுக்கு ஒரு வாறு மாதிரி கிடைக்குங்க, கைப்பிடி மாதிரி. இதை வந்து அந்த பேக்கில் வந்து கைப்பிடி மாதிரி ரெண்டு பக்கமும் வந்து செட் பண்ணிடலாம், தச்சு விட்டுறணும். இந்த மாதிரி வந்து ரெடி பண்ணும்போது நம்மளுக்கு நல்ல ஒரு பேக் மாதிரி கிடைக்கும். நீங்கள் வந்து எப்படி வேணாலும் உங்களுக்கு எப்படி யூஸ் ஆகுமோ அந்த மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கலாம். வார் இல்லாமல் கைப்பிடி இல்லாமல் நீங்கள் அப்படியே கூட நீங்கள் மிக்சிக்கு கிரைண்டருக்கு கவர் மாதிரியும் போட்டுக்கலாம். அப்படி இல்லைனா நீங்கள் இந்த வார் மாதிரி யூஸ் பண்ணிவிட்டு இதில் வந்து நிறைய யூசஸ் வந்து நம்ம பண்ணிக்கலாம். அதாவது நம்ம காய்கறி வாங்க போகும்போதுலாம் இந்த பேக்கை வந்து எடுத்துகிட்டு போகலாங்க. நிறைய காய்கறிகள் வந்து நம்ம வாங்கிட்டு வர முடியும். அது மட்டும் இல்லாமல் நல்லா ஸ்ட்ராங்காகவுமே இருக்கும். இப்போ பார்த்திங்கன்னா அந்த கைப்பிடி ரெடி பண்ணி அந்த பேக் உள்ளே வந்து வச்சு தைச்சிட்டாங்க. உள்ளே வந்து நிறைய ஸ்பேஸ் இருக்கிறதுனால நிறைய பொருட்கள் வந்து நம்மளுக்கு வச்சுக்க முடியுங்க. அது மட்டும் இல்லாமல் சாக்கு பை போட்டு நம்ம தைச்சிருக்கிறதுனால நல்லாவே வந்து ஸ்ட்ராங்காகவும் இருக்கும். இதில் வந்து காய்கறிகள்லாம் நிறைய வந்து வாங்கிட்டு வரலாங்க. காய்கறி பேக்காக நம்ம வந்து யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் மளிகை ஜாமான் கூட வாங்கிட்டு வரலாம். நம்மளுக்கு எந்த யூஸ்க்கு வந்து யூஸ் பண்ணுமோ அதை வந்து நம்ம பண்ணிக்கலாம். இந்த ஐடியா உங்களுக்கு ஒரு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன் ஃப்ரெண்ட்ஸ். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துருங்க. அடுத்து நெக்ஸ்ட் ஐடியா என்னென்னு பார்க்கலாம். அது வந்து நான் வேஷ்டியில் தாங்க சொல்லியிருக்கேன். இது வந்து நான் பீரோ ஆர்கனைசேஷன் வீடியோலேயே வந்து சொல்லியிருப்பேன். அதாவது பட்டு புடவைகள்லாம் வந்து இந்த வேஷ்டியில் வந்து மடித்து வச்சா நம்மளுக்கு வந்து சேஃபாக இருக்கும் அப்படின்னு நான் சொல்லியிருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு ஒருத்தவங்க சப்ஸ்கிரைபர் வந்து கேட்டிருந்தாங்க, இது மாதிரி எப்படி நீங்கள் மடித்து வச்சிங்க, அதை வந்து வீடியோவில் காட்டுங்க அப்படின்னு சொல்லியிருந்தாங்க. அவங்களுக்காக தான் நான் வந்து இன்றைக்கி மறுபடியும் வந்து அந்த புடவையெல்லாம் எடுத்துகிட்டு நான் எப்படி மடிக்கிறேன்னு சொல்லி காட்டுறேன். அந்த மாதிரி வந்து நீங்கள் மடித்து வச்சுக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து இந்த வேட்டியை வந்து ரெண்டாக வந்து மடக்கி இந்த மாதிரி நீளமாக வந்து மடக்கி போட்டுக்கோங்க. போட்டுட்டு அதில் வந்து ஃபஸ்ட்டு ஒரு ஓரத்தில் ஒரு பட்டு புடவையை வந்து வச்சிடலாம். வச்சுட்டு அதை அப்படியே வந்து அந்த வேஷ்டியை வந்து இப்படி நான் எப்படி போடுறேன் பாருங்கள், இந்த மாதிரி ஆப்போசிட் பக்கம் அப்படியே போட்டுட்டு அதுக்கு மேலே இன்னொரு பட்டு புடவை வந்து வைக்கணும். அதாவது ஒரு பட்டு புடவையோட இன்னொரு பட்டு புடவை வந்து ஜாயிண்ட், அதாவது டச் ஆகாமல் இருக்கணும். அந்த மாதிரி பார்த்துக்கோங்க. இப்போ வந்து நான் ஒரு பட்டு புடவை வச்சுட்டு மேலே வந்து வேஷ்டி போட்டுட்டேன். மறுபடியும் வந்து இன்னொரு பட்டு புடவையை மேலே வந்து இது போல் வச்சுக்கிறேன்.
வச்சுட்டு மறுபடியும் வந்து இந்த மாதிரி வந்து மூடி விட்டுக்கிறேன். இந்த பக்கம் வந்து வேஷ்டி துணியை இப்படி வந்து போட்டுக்கலாம். ஆப்போசிட் சைடு உங்களுக்கு வீடியோவில் பார்த்தா தெரியும்னு நினைக்கிறேன். இந்த மாதிரி மாற்றி மாற்றி நீங்கள் பட்டு புடவை வச்சு வேஷ்டி துணி வந்து அதுக்கு மேலே வந்து போட்டுக்கோங்க. இந்த மாதிரி போட்டுட்டு நம்ம பீரோவில் வந்து வைக்கும்போது பட்டு புடவை வந்து ரொம்பவே சேஃப்டியாக இருக்குங்க. நான் வந்து இந்த மாதிரி தான் பீரோ ஆர்கனைசர் வந்து வச்சுருந்தேன். அந்த வீடியோ பார்த்துட்டு தான் அவங்க வந்து கேட்டிருந்தாங்க எப்படி வச்சுருந்தீங்கன்னு. அதுக்காக தான் இந்த வீடியோவில் வந்து நான் ஷேர் பண்ணுறேன். நம்ம வேஷ்டியை வந்து இந்த மாதிரி கூட நம்ம யூஸ் பண்ணிக்கலாங்க. அது மட்டும் இல்லாமல் வேஷ்டியை வந்து லைனிங் துணியாகவும் யூஸ் பண்ணிக்கலாம். அது மட்டும் இல்லாமல் இட்லி துணிக்கு கூட நம்ம வந்து இது கிழிச்சி யூஸ் பண்ணிக்கலாங்க. நான் வந்து அந்த மாதிரி தான் யூஸ் பண்ணிக்கிட்டு இருக்கேன். நான் யூஸ் பண்ணுறது தான் உங்ககிட்ட ஷேர் பண்ணுறேன். இப்போ பாருங்கள், நான் வந்து ஃபுல்லாக வந்து 4 பட்டு புடவை இருந்துச்சு. 4 பட்டு புடவையும் நான் இந்த மாதிரி வந்து வச்சுட்டேன். வச்சுட்டு பேலன்ஸ் இருக்கிற அந்த துணியை வந்து அப்படியே அடியில் வந்து மடக்கி விட்டுக்கலாம். இது அப்படியே வந்து பீரோவில் வந்து நம்ம எங்கே வைக்கணுமோ அதை அப்படியே வந்து வச்சுக்கலாங்க. இந்த மாதிரி தான் நான் அந்த பீரோ ஆர்கனைசரில் வந்து வச்சுருந்தேங்க. இப்போ உங்களுக்கு புரிஞ்சிருக்குன்னு நினைக்கிறேன். நீங்கள் உங்ககிட்ட வேஷ்டி இருந்தால் நீங்கள் இந்த மாதிரி கூட நீங்கள் யூஸ் பண்ணிக்கலாம். அடுத்து நான் சொல்ல போகிற 3 ஐடியாவுமே நான் ஏற்கனவே அப்லோட் பண்ணிட்டேன் ஃப்ரெண்ட்ஸ். ஒரு 2 இயர்ஸ்க்கு முன்னாடி நம்ம சேனலில் அப்லோட் பண்ணேன். நிறைய பேர் வந்து அந்த வீடியோ வந்து இன்னும் பார்க்கல. உங்களுக்கு தேவைப்பட்டால் அதோட லிங்க் வந்து டிஸ்கிரிப்ஷன் பாக்ஸ்லையும் எண்டு கார்ட்லையும் கொடுக்குறேன், பார்த்துக்கங்க. அந்த வீடியோவோட சின்ன சின்ன கிளிப் தான் இது. இந்த வீடியோவும் உங்களுக்கு ரொம்பவே யூஸ்ஃபுல்லாக இருக்கும் ஃப்ரெண்ட்ஸ். உங்களுக்கு தேவைப்பட்டால் இந்த வீடியோ வந்து கண்டிப்பாக போய் செக் பண்ணி பாருங்கள். இந்த வீடியோவில் சொன்ன 3 ஐடியாவுமே ரேஷன் கடை புடவையில் செஞ்சது தாங்க. இதுவுமே உங்களுக்கு ரொம்ப பயனுள்ளதாக இருக்கும். ஓகே ஃப்ரெண்ட்ஸ், நம்ம வீட்டில் வேஸ்ட்டாக இருக்கிற ரேஷன் புடவை வேஷ்டியை வச்சு நம்ம வீட்டுக்கு நம்மளுக்கு யூஸ் ஆகிற மாதிரி எப்படி வந்து மாற்றலாங்கிறத ஷேர் பண்ணேன். இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருக்குன்னு நினைக்கிறேன். பிடிச்சிருந்தா மறக்காமல் இந்த வீடியோக்கு ஒரு லைக் கொடுத்துட்டு ரொம்ப ரொம்ப பிடிச்சிருந்தா நம்ம சேனலையும் வந்து சப்ஸ்கிரைப் பண்ணி வச்சுக்கோங்க. நெக்ஸ்ட் ஒரு சூப்பரான வீடியோவில் வந்து மீட் பண்ணுறேன். Thanks for வாட்சிங்.